நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் ரொம்ப அநியாயம்டா, இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்கடா அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் பிரச்சனை, ஒரு பக்கம் தலைக்கு மேலே அப்படியே சும்மா குடு குடு குடுன்னு ஓடின்னு இருக்குங்க. நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களே, அவங்களோட கையால், அதாவது இதுக்கு முன்னாடி எதிரியா இருந்தவங்க இப்ப கையால தோஸ்தா மாறினவங்க யாரா அவங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம விஜயோட பிசினஸ் எதிரிங்க. அந்த லேடி என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, தனக்கு தெரிஞ்ச ஒரு லேடி மூலியமா கரெக்டா இந்த மாதிரி காரை வந்து சர்வீஸ் கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஏன் எதுக்குடி திடீர்னு இந்த இடத்துல காரை சர்வீஸ்க்கு விட சொல்ற? நம்ம எப்பவுமே காஸ்ட்லியான இடத்துல தானே விடுவோம், இந்த மாதிரி லோ கிளாஸ்ல எல்லாம் விட மாட்டோம்லே. நீ விடணும் அந்த இடத்துல. நம்ம இவ்வளோ நாள் ஆட்டம் காட்டம் தானே அந்த விஜய், அவன் கம்பெனியெல்லாம் இழந்துட்டு இப்போ அங்கதான் வேலை செஞ்சுட்டு இருக்கான். அவனுக்கு சிறந்த ஒரு ஆப்பு வைக்கணும். அவன் எங்க போனாலும் நிம்மதியாக இருக்க கூட கூடாது. நம்மள என்ன பாடுபடுத்தணும். இந்த கான்ட்ராக்ட் எடுக்க போனால் அவனே வந்து எடுத்துருவான், அந்த கான்ட்ராக்ட் எடுக்க போனால் அவனே வந்துடுவான். நாமளே ஒரு பக்கம் அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ண போனாலும் மூஞ்சி மேலே அடிச்ச மாதிரி ஒரு பக்கம் சொல்லி அசிங்கப்படுத்தி அமுச்சிருவான். அவனை சும்மா விடலாமா? சும்மா விடக்கூடாது, என்ன பண்ணலாம் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த மாதிரி நீ ஒன்றும் இல்லைம்மா, கார் எட்டுன்னு போயிட்டு அங்கே சர்வீஸ் விடுறியா, அதில் வந்து ஒரு ரிங்கை வச்சுக்கோ, அதை யாருக்கும் தெரியாமல் விஜயோட அந்த டூல் பாக்ஸ்க்கு இதில் அதுல போட்டு வச்சிரு. கரெக்டாக என் ரிங்கா காணோம், என் ரிங்கா காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கூச்சில இடு. உடனே பார்க்கணுமே, எல்லாம் ஓடி வருவாங்க. ஒரு பக்கம் அவங்க மேனேஜர் வந்து கேட்பாரு, ஏப்பா யாரா எடுத்து வச்சிங்களாப்பா, என்னப்பா விஜய் நீ தான் கிளீன் பண்ண பாத்தியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து நான் எதுவும் பார்க்கல சார் அப்படின்னு சொல்லிட்டு, கண்ணியம் நேர்மை கட்பாடு அது எல்லாத்துக்கும் யாரா உதாரணம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் தாங்க. அதில் ரிங் இருக்கிறது நம்ம விஜய்க்கு எப்படி தெரியும்? விஜய்க்கு தெரிஞ்சிருந்தா அப்பயே கொடுத்துட்டு இருப்பாரு. ஆனால் விஜய்க்கு இந்த விஷயம் சுத்தமாக தெரியாது. அந்த ரிங்கை எடுத்து அழகா விஜய்க்கே தெரியாம அங்கே வச்சிடுறாங்க லாபகமா. என்னடா இது இப்படியெல்லாம் சதி திட்டம் தீட்டினா பாவண்டா அந்த பச்சை புள்ளியை ஏன்டா இந்த மாதிரி கஷ்டப்படுத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கே ஒரு பக்கம் கோவம் வருது, ஆத்திரம் வருது, அப்படியே ஒரே அடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோவம் வருது. என்னங்க பண்றது? இது எல்லாமே ஒரு பக்கம் ஓரம் கட்டிட்டு சரி நடக்கிறது நல்லதுக்கு தான், அதனால இதை எதுவுமே நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது. அடுத்தடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம யோசிச்சுன்னு போய் ஆகணும். அப்பதான் நம்ம க்ரோத் பண்ண முடியும். இல்லை ஐயோ இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணா ஒன்றும் பண்ண முடியாது ரசா அப்படின்னு மாதிரி தான் இருக்கு. நம்ம விஜய் இல்லைன்னா டூல் பாக்ஸ் எல்லாம் செக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் இன்னொருத்தன் டூல் பாக்ஸ் இருக்கு, அவர்கிட்ட செக் பண்ணாங்க, அதிலே இல்லை. ஓனர் டூல் பாக்ஸ் செக் பண்ணாங்க, அதுல இல்லை. விஜய் டூல் பாக்ஸை கட்டுற போது ரிங் அப்படியே சும்மா டிங்னு கீழே உழுது போயிட்டு அதை அப்படியே எடுத்து இதை பாத்தீங்களா பாத்தீங்களா உங்க லேபரோட லட்சத்தை பாத்தீங்களா, எதுக்கு விஜய் எதுக்கு நீங்க எந்த மாதிரி இருந்தவங்க இப்படியெல்லாம் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லையே, இந்த மாதிரியெல்லாம் பண்ணுவீங்கன்னு தெரிஞ்சுதான் உங்களை அந்த வேலையை சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஓனர் ஒரு பக்கம் தாம் தூம் தடா லடின்னு எகறாரு ஒரு பக்கம். சாமி என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லிட்டு தெரியாம உன் இஷ்டம் இதெல்லாம் ஆடக்கூடாதுங்க சரியா. நம்ம விஜய் ரொம்ப நல்லவர், அவர் எந்த ஒரு விஷயத்தையும் செய்யல, செய்யவும் மாட்டாரு. அப்படிப்பட்ட விஜய் மேல அநியாயமா பழி போட்டுன்னு இருக்காங்க. இதெல்லாம் தட்டி கேட்க வக்கு இல்லை, நீ பேச வந்துட்ட இங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கற மாதிரி தான் ஒரு பக்கம் கோவம் வருது நமக்கு. உடனே அவங்க மேனேஜர் வந்து இதெல்லாம் பண்ணிக்க மாட்டாங்க. அப்படி இல்லைன்னா இங்க இன்னொரு ஆப்ஷன் இருக்கு, சிசிடிவி கேமரா, அந்த கேமராவில் யார் என்ன பண்ணாங்க, எப்படி இதுக்குள்ள வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெக்கார்ட் ஆகிக்கும். ஓ அப்போ நானே இந்த ரிங் கேட்டு வந்து நானே போட்டேன்னு சொல்றீங்களா? இனிமேல் உங்க கம்பெனிக்கு உங்க இதுக்கே வரதில்ல, சர்வீஸ் இதுக்கே எல்லாம் என்ன ஏமாத்துறீங்களா, இந்த மாதிரி குடோனை கட்டி வச்சுனா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. நம்ம விஜய் சோகமா உட்காந்து இருக்காரு. விஜய் நீ எங்க எந்த ஒரு தப்பும் பண்ணல, உங்க மேல சூழ்ச்சிக்கு தான் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க, அந்த ராஜேஸ்வரியால் தான் இந்த சூழ்ச்சின்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன சொல்றீங்க சார், எனக்கு ஒன்றும் புரியல, இந்த வீடியோ பாருன்னு சொல்லிட்டு காட்டும் போது அந்த அம்மாவே எடுத்து உங்க டூல் பாக்ஸ்ல போட்டுக்கிறது எல்லாமே தெரிய வருது. அது போட்டு தாக்கு இல்லை போட்டு தாக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் போட்டு வச்சது தெரிய வருது. உடனே அந்த லேடியை பிடிச்சி ஏறு ஏறுன்னு ஏறலான்னு பார்த்தா அந்த லேடி அதுக்கு முன்னாடி எஸ்கேப் ஆயிட்டா. உண்மை தெரிஞ்சதும் அப்படியே லாபகமா போயிட்டு இருந்த விஷயத்தை ராஜேஸ்வரி கிட்ட சொல்றேன். நானும் எல்லாமே கச்சிதமா பண்ணிட்டேன், லாஸ்ட்ல பண்ணாதான் சிசிடிவி கேமரா பார்க்கணும், அதை பார்க்கணும், இதை பார்க்கணும்னு எழுதிட்டானுங்க. எனக்கு என்ன பண்றது ஏது பண்றது ஒன்றும் பண்றது ஒன்றும் புரியல. மாட்டினா ஒரே அடியா லாடம் கட்டுருவாங்க. சரி மாட்டவும் கூடாது, லாபமா அங்கேருந்து தப்பிக்கணும். இப்போதைக்கு அவன் டென்ஷன்ல இருக்கிறான், அது போதும் நமக்கு, அதுதானே என்டர்டைன்மெண்ட்டு. எப்போ பார்த்தாலும் அவனை ப்ரெஷர்லேயே வச்சுன்னு இருக்கும். வேலை செய்யும் போதெல்லாம் போயிட்டு நம்ம குத்தி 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 விடணும். எப்பவுமே ஒரு தண்ணி கேன் இருக்குதுல்ல, அதை நார்மலாக ஒரு ஓட்டை போட்டு விட்டா கொட்டு குட்டியாக ஓட்டணும். அதை குத்தி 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 குத்தினே இருந்தால் என்னைக்குமே அது தண்ணியே பிடிக்க முடியாது, சுத்தம் வேஸ்ட் ஆயிரும். அந்த மாதிரி தான் விஜய் குத்தி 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 அவன் ஒன்றுத்துக்குமே உதவாத மாதிரி பண்ணி விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி சொல்லிருக்காங்க. நம்ம ராஜேஸ்வரி வேற லெவலில் பிளான் பண்றாங்க. உன் பிளான் எல்லாம் பார்த்தா நமக்கே ஒரு பக்கம் அல்ட்ராவா அப்படியே சும்மா அசால்ட்டா ஒரு பக்கம் இருக்காட்டம் இருக்கு. என்ன பண்ண போறோம் ஏது பண்ண போறோம்னு சொல்லிட்டு தெரியல. ஒரு பக்கம் கோபம், ஒரு பக்கம் ஆத்திரம், அப்படியே சும்மா எல்லாத்தையும் கலந்து வச்சு உன் மூஞ்சிலே ஒரு குத்து ஒண்ணு போல தான் இருக்கு. என்ன பண்றது இந்த நேரத்துல நீ இல்லையே பக்கம், நீ எங்க இருக்குன்னு சொல்லிட்டு தெரியலையே தாயே அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இதுக்கப்புறம் வேற எதுவும் பிரச்சனை வராதா, இப்படியே தான் நடந்தது இருக்குமா, இதுக்கப்புறம் ஆனால் பிரச்சனைன்னு எங்கடா வரப்போகுது, எல்லாமே நல்லதுக்கே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லலாம். ஆனா நடக்கிறது என்ன நடக்குன்னு யாருக்கு தெரியும்? கடவுள் என்ன எழுதி வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு கடவுளுக்கு தான் தெரியும். இந்த மாதிரி அந்த மாதிரி வேற மாதிரி எல்லாம் பிரச்சனைகள் போயின்னு இருக்கு. இந்த பிரச்சனையெல்லாம் எப்படி சமாளிக்க போறோம், இதெல்லாம் எப்படி எதிர்கொள்ள போறோம்? அது மட்டும் இல்லாம நம்ம வெண்பா குட்டி இருக்காங்கல்ல, அவங்க இருந்து விஜயை பாக்குறதுக்கு அங்கேயே போயிடுறாங்க. அந்த சமயத்துல விஜய் சோகமா உட்கார்ந்து இருக்காரு. டாடா ஏன் சோகமா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கேட்க உடனே நடந்த கதை வந்த கதை சொந்த கதை சோக கதை சொல்லுவாருன்னு பார்த்தாரு. ஆனா சொல்லல. தான் பொண்ணுகிட்ட சொல்லி அவளை ஏன் கஷ்டப்படுத்தணும், அவ சந்தோஷமா வந்திருக்கா, வந்தது வந்து பாத்துட்டு போணுமே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் இதுதான் எங்க அப்பா, எங்க அப்பாவுக்கு கார்ல எல்லா வேலையும் தெரியும் அங்கிள், எங்களுதும் கார் இருக்கு, எதனா ப்ராப்ளம்னா உங்க இதுக்கே வர சொல்றேங்க சர்வீஸ்க்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிம்மா தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சு வைக்கிறாரு. அங்க இருந்து கிளம்புறாங்க. அந்த சமயத்தில் ராஜேஸ்வரி அப்படியே சும்மா உள்ள வர்றாங்க. என்ன விஜய் அப்பா பார்த்தாலும் எங்க பார்த்தாலும் உன்னை அப்படியே சும்மா ப்ரெஷர்லேயே தள்ளுங்கிறங்க போல, என்னதான் பண்ணுவேன் எதுதான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு தெரியல, இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இருக்கேப்பா, கஷ்டம் இருக்கலாம், வாழ்க்கையே உனக்கு கஷ்டமா இருக்கே, அந்த கஷ்டத்தெல்லாம் நான் என்ன சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கேட்க, நீ என்ன சொல்ல வேணாம், எனக்கு பிரச்சனை தராம இருந்தா மட்டும் போதும், நான் என் வாழ்க்கையை ஜம்முன்னு கும்முன்னு எடுத்துட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனா அதெல்லாம் வாய்ப்பு இல்லை. நான் என்ன பண்றேனோ நீ அதை அனுபவிக்கணும், அனுபவிச்சு ஒரு பக்கம் அணு அணுவா சித்திரவதை பண்ண, அதை பார்த்து நான் ரசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதெல்லாம் என்னடா டே, ஏன்டா இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு பக்கம் கடுப்பாகும். கடுப்பாக ஆக தான் ஒரு பக்கம் துடுப்பு அதிகமாகுங்க. அதனால கடல் இன்னும் பெரியது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சும்மா சொல்லணும் சொல்லலை. அதுக்கேற்ற மாதிரி நாமளும் ஒரு பக்கம் அடிச்சு ஆடலாம் கபிலா, நம்ம ஆட்டத்தை அடிச்சு ஆட நீ அப்படின்னு சொல்லிட்டு ஆடுவோம். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருக. Tata, bye bye.